தோசை மாவுங்க. இது வந்து தோசை மாவு தான். இதில் வந்து நம்ம ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூனு வந்து ஒரு பிஞ்சு அளவு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மசாலா பொடி, சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தோசை மாவில் உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம மசாலா போட்டோம்ல அதில் உப்பு இருக்காது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் 2 பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் முட்டை ஒன்று ஊற்றிக்கலாம். முட்டை மசாலா தோசைங்க. இப்போ போட்டு அடிச்சுக்கலாம் எல்லாத்தையும். இதுக்கு வந்து சட்னி கூட தேவையில்லைங்க, ஏன்னா இதில் வந்து மசாலாலாம் இருக்கிறதுனால, காரம் உப்பு எல்லாமே இருக்கிறதுனால வந்து நம்ம அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ அடித்து வச்சா தோசை மாவை இதில் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் வெங்காயம் வேணாலும் நிறையா போட்டுக்கலாம். ஆனால் நிறையா வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்காது. நம்ம ஸ்மெல் அடிக்காது, நம்ம வந்து காரம்லாம் போட்டுக்கிறதுனால இந்த வாசம் வராது. இந்த முட்டையெல்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி தோசை மாவுல இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சாப்பிடலாம். எங்கள் பாப்பாலாம் முட்டையே சாப்பிட மாட்டா, அதனால அதுக்கு பெரும்பாலும் நான் இது மாதிரியே செஞ்சுனா கொடுத்துருவேன். தம்பி தான் முட்டை சாப்பிடுவான், பாப்பா சாப்பிடாது. அதனால இது மாதிரி செஞ்சு கொடுத்தா தெரியாது. இதில் வேணாலும் 2 கீரை போட்டுக்கலாம், மல்லித்தழை இது மாதிரி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, முட்டை மசால் தோசை. இது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னொரு தோசை வேணாலும் ஊற்றுறேன். ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடாதீங்க, நல்லா இருக்காது. வீட்டிலையே லீவில் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம இப்போ மசாலா அதுன்னு எல்லாமே போட்டுக்கிறதுனால நல்லாயிருக்கும்.
வேணாலும் இதில் ஒரு முட்டை வேணாலும் மேலே பொத்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். போட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய், தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க, நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, நல்லாயிருக்கும்.
இதை நைட்டு டின்னராக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் மழை கிளைமேட் தான் இப்போ ஃபுல்லாகவே வரப்போகுது. இந்த மாதிரி தோசையை நீங்கள் பிச்சு வாயில் வச்சுட்டே அந்த மழையை ரசித்தா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். பாருங்கள், ரெண்டாவது தோசையுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தோசை மாதிரி தாங்க இருக்கும். முட்டை இதில் ஊற்றுறது தெரியவே தெரியாது சுத்தமாக. எங்கள் அம்மா இதை எனக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. உங்களுக்கு இது செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு வந்து தக்காளி சட்னியை, தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சா நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி இந்த ரோட்டு கடை சட்னி இருக்குல்ல, ரெட் கலராக இருக்கும்ல, அதுதான் வைப்போம் நாங்கள். அதான் வச்சுருக்கேன், இருங்க காமிக்கிறேன் அது எப்படி போடுறதுன்னு வைக்கிறதுன்னு. நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த சட்னியெல்லாம் பாருங்கள். ரோட்டு கடை தள்ளுவண்டியில் செய்வாங்கல்லங்க அந்த சட்னி, இதுதான் நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த சட்னி ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் வச்சாவே நல்லா காரமாக இருக்குங்க. அடுத்து வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்களுக்கு தெரியாதுங்க இதில் முட்டை ஊற்றிருக்காங்கலாம் தெரியாது, முட்டை வாசனமும் வராது. ஏன்னா மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, அதனால வந்து அந்த வாடையெல்லாம் வராது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்லோட் ஆகும் உங்களுக்கு. வாங்க சாப்பிட்லாம், வாங்க முட்டை மசால் தோசை சாப்பிட்லாம் வாங்க. காரசாரமான முட்டை மசால் தோசை.